ஒரு ஜீன்ஸின் விலை 26,000மா? மாமியாருக்கே டஃப் கொடுக்கும் மருமகள் ராதிகா மெர்ச்சன்ட். ஃபேஷன் உலகை அதிர வைப்பதில் பாலிவுட் நடிகைகளை விட நீதா அம்பானி எப்போதுமே டாப்பில் இருக்கக்கூடியவர். இந்தியாவிலேயே மிகப்பெரிய பணக்காரரான முகேஷ் அம்பானியின் குடும்பத்தினர் அணியும் ஒவ்வொரு உடையுமே டாப் பிராண்ட் மற்றும் விலையால் சோசியல் மீடியாவில் viral ஆவது உண்டு. தற்போது இந்த வரிசையில் நீதா அம்பானியின் மருமகள் ராதிகா மெர்ச்சன்ட்டும் இணைந்துள்ளார். மும்பையில் உள்ள MRDA மைதானத்தில் கிராமிய விருது வென்ற துவாலிபாவின் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. கடந்த 30ஆம் தேதி நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியை காண ராதிகா மெர்ச்சன்ட் தனது கணவர் ஆனந்த் அம்பானியுடன் சென்றிருந்தார். திருமணத்தின் போது பாரம்பரிய உடைகள் மூலம் சோசியல் மீடியாவில் ட்ரெண்டான ராதிகா இசை நிகழ்ச்சிக்கு ஸ்டைலிஷான லுக்கில் வந்து அசத்தியுள்ளார். கட் அவுட் ஸ்லீவ்களை கொண்ட கருப்பு கலர் டாப் மற்றும் அதற்கு மேட்சிங்காக காஸ்ட்லி பிராண்டான சாண்ட்ரோவின் பூட்கட் ஜீன்ஸ் அணிந்திருந்தார். டெனிம் ஸ்டைலில் கண்களை கவரக்கூடிய இந்த ஜீன்ஸின் விலை 1000 2000 அல்ல, 26,500 ரூபாயாம். இந்த விலையை கூகுளில் செக் செய்து பார்த்த நெட்டிசன்கள் செம்ம ஷாக்கில் உள்ளனர்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.